உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஈவே ராமசாமி நாயக்கரை பத்தி பல உண்மையான தகவல்களை கடந்த பதிவுகளில் பார்த்தோம். ஈவேரா பற்றிய கடந்த பதிவுகள்ல பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து ஈவேரா மட்டும் இல்லைன்னா நீ எல்லாம் என்னோட படிச்சிருக்க மாட்ட, உன்னோட குலத்தொழில் தான் பண்ணிருப்ப அப்படின்னு வழக்கம் போல வந்து கம்பு சுத்திட்டு இருந்தாங்க. சரி, உண்மையிலே ஈவேரா தான் சாதியை ஒழிச்சாரா, தீண்டாமையை ஒழிச்சாரா, தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு படிச்சதுக்கு அவர் தான் முக்கியமான காரணமா அப்படிங்கிறத பத்தியும், இன்னைக்கு தலித்தியம் பேசக்கூடியவங்க எல்லாருமே அம்பேத்கரையும் ஈவேரையும் ஒப்பிட்டு பேசுறாங்களே, உண்மையிலே இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிடலாமா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் ஈவேரா தான். ஏன்னா ஈவேரா தான் சமூக நீதி அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாட்டுக்கே அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னு தொடர்ந்து பரப்புரை செஞ்சுட்டு வர்றாங்க இந்த பெரியாரிஸ்டுகள். உண்மையிலே ஈவேரா அப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்னென்ன போராடினாரு, எப்படி போராடினாரு அப்படிங்கிறத பத்தி அவர் எழுதிய கட்டுரைகள்ல இருந்து நாம விரிவா பார்க்கலாம். பொதுவா சாதிகள் மீதான ஈவேராவோட பார்வை அப்படிங்கிறது இதுதான். பார்ப்பான் அதாவது பிராமணர்கள், சூத்திரன் அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஆதி திராவிடன் அதாவது தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி மக்கள், இப்படி மூன்று சாதிகள் தான் இருக்கு அப்படின்னு அவரோட எழுத்துக்கள் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். அவரோட கண்ணோட்டத்தின்படி அவர் ஒரு சூத்திரன். அவரோட பார்வையில சூத்திரன் மற்றும் ஆதி திராவிடன் ரெண்டுமே வேற வேற. இத அவரோட எழுத்துக்கள்ல இருந்தே நாம புரிஞ்சுக்கலாம். உதாரணமா பறையரும் சூத்திரரும் அப்படிங்கிற தலைப்புல அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல பறையர் என்கிற ஒரு சாதி பெயர் நம் நாட்டில் இருப்பதால் தான் சூத்திரன் என்கிற ஒரு சாதி பெயர் நம் நாட்டில் இருக்கிறது. பறையர் என்கிற சாதி பெயரை விட சூத்திரர் என்கிற சாதி பெயர் மிக்க இழிவானது. அது மட்டும் இல்லாம சூத்திரன் என்று சொல்லப்படுபவன் பறையர்கள் என்று சொல்லப்படுபவருக்கு உழைப்பதாக சொல்வது எல்லாமே சூத்திரன் என்று நம்மை யாரும் கருதக்கூடாது என்பதற்காகத்தான். ஆகையால் எனக்காக நான் பாடுபடுவது என்பது உங்கள் கண்ணுக்கு உங்களுக்காக பாடுபடுவதாய் தோன்றுகிறது அப்படிங்கிறாரு. இதுல இருந்தே அவரு சூத்திரரையும் அதாவது ஈவேராவையும் ஆதி திராவிடர்களையும் பிரிச்சுதான் பார்த்திருக்காரு அப்படிங்கிறது தெளிவா புரியுது. அடுத்ததா ஆதி திராவிடர் நிலை அப்படிங்கிற ஒரு கட்டுரையில தீண்டாமை விலக்கு என்னும் விஷயத்தில் நான் ஏதாவது ஒரு சிறிதாகிலும் வேலை செய்திருப்பதாக ஏற்படுமானால் அது எங்கள் நலத்திற்கு செய்ததாகுமே ஒழிய உங்கள் நலத்திற்கென்று செய்ததாக மாட்டாது அப்படின்னு தெளிவா குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம சமூகத்துல நீங்க எப்படி தீண்டத்தகாதவர்களா இருக்கீங்களோ அதே போலத்தான் நாங்களும் இருக்கோம். என்ன, நாங்க உங்களோட கொஞ்சம் மேல இருக்கோம். கோயிலுக்குள்ள உங்களை எது வரைக்கும் விடுவாங்களோ அதை விட கொஞ்சம் முன்னாடி எங்களை விடுவாங்க, மற்றபடி உங்களை விட நாங்க தான் ரொம்ப இழிவானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பேர் சொல்லி கூப்பிடுறதுல கூட உங்களை விட எங்களை தான் ரொம்ப இழிவா கூப்பிடுறாங்க. பறையர் மற்றும் பள்ளர் அப்படின்னு சொல்றது இழிவு கிடையாது, ஆனா சூத்திரன் அப்படிங்கிற சொல் ரொம்ப ரொம்ப இழிவானது அப்படின்னு சொல்றாரு. அதை விட ஒரு படி மேல போய் பார்ப்பன மதத்தில் பஞ்சமர்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதுக்கு வழியே இல்லை, அதாவது சூத்திரனுக்கு கீழே ஒரு சாதியே கிடையாது, அதனால நீங்கெல்லாம் இழிவானவர்கள் கிடையாது, சூத்திரர்களாகிய நாங்க தான் ரொம்ப இழிவானவர்கள் அப்படின்னு சொல்றாரு.
அவரோட பார்வைப்படி சூத்திரர்கள் தான் மிக கொடுமையான சாதிய ஒடுக்குமுறைகளை அனுபவிச்சிருக்காங்களே தவிர ஆதி திராவிடர்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மிகப்பெரிய சாதிய கொடுமைகளை அனுபவிக்கல, அவங்கள விட நாங்க தான் பாவம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படுற தீண்டாமை கொடுமைகளுக்கு பார்ப்பனர்கள் தான் காரணமே தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதுலையும் உறுதியா இருந்தாரு. அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள் மேல பிற்படுத்தப்பட்ட மக்கள் செய்யும் சாதிய ஒடுக்குமுறைகளுக்கும் பார்ப்பனர்கள் தான் காரணம் அப்படிங்கறதான் அவரோட நிலைப்பாடா இருந்துச்சு. உதாரணமா, ஆதி திராவிட சமூகத்தாருக்கு மற்ற சமூகத்தார்கள் செய்யும் கொடுமைகளை பற்றி கேட்க எனக்கு ஆத்திரமா இருக்கின்றது. ஆனால் இதுக்கு யார் ஜவாப்தாரி என்பதை பற்றி யோசித்து பார்க்கையிலும் உங்களை கொடுமை செய்பவர்கள் ஜவாப்தாரி அல்லர். ஏன்னா அவர்கள் தங்களது நம்பிக்கையின் பேரில், தங்களது மத உணர்ச்சி, மத ஆதாரம் ஆகியவைகளில் உள்ள பற்றுதலின் பேரில் தங்கள் முன்ஜென்மத்தின் கர்மம், பூர்வ புண்ணியம், தலைவிதி என்கிற சுதந்திரத்தின் பேரில் ஒரு உரிமை பாராட்டி அம்மாதிரி செய்கின்றார்களே ஒழிய வேறில்லை அப்படிங்கிறாரு. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது பிற்படுத்தப்பட்ட மக்கள் செய்யும் சாதிய கொடுமைகள் எல்லாத்துக்கும் காரணம் பார்ப்பனர்களும் அவங்களோட வேதங்களும் தான். இதனால நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்களை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. இப்படி ஈவேரா தொடர்ந்து சூத்திரர்களும் ஆதி திராவிடர்களும் ஒண்ணுதான், அதாவது ஆதி திராவிடர்களை விட சூத்திரர்கள் கீழே அப்படின்னு பேசி வர்றது அவர் கூட இருந்த நிறைய பேருக்கு பிடிக்கல. அதனால அவர்கிட்ட யாரோ நீங்க சாதியை ஒன்னாக்குறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, பறையன் பட்டம் போகாமல் உங்களுடைய சூத்திர பட்டம் போய்விடும் என்று கருதுகிறீர்களானால் நீங்கள் வடிகட்டின முட்டாள்களே ஆவீர். ஆகவே ஆதி திராவிடர் நன்மை கோரி பேசப்படும் பேச்சுகளும் செய்யப்படும் முயற்சிகளும் ஆதி திராவிடர் அல்லாத மக்களில் பார்ப்பனர் அல்லாத எல்லோருடைய நன்மைக்கும் என்பதாக உணருங்கள் அப்படின்னு ஆதி திராவிடருக்காக நாம போராடுறது எல்லாமே அவங்களுக்காக கிடையாது, நமக்காக தான் அப்படின்னு மிக தெளிவா குறிப்பிடுறாரு. இந்த நிலைமையில தான் 1947 வாக்குல, அதாவது இந்திய சுதந்திரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி, இஸ்லாமியர்களுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் தனித்தனி இடஒதுக்கீடு கிடைக்குது. இதை பார்த்து மிக கடுமையா கோபம் அடைஞ்ச ஈவேரா, என்னடா இது, நமக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படின்னு தானே நம்ம ஆதி திராவிடர்களுக்கும் சேர்த்து போராட்டம் நடத்தணும், ஆனா இப்ப இஸ்லாமியர்களுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் மட்டும் இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு பொறாமையில 1947 இருந்து அவர் என்னென்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்க்கலாம். ஆதி திராவிடர்களையும் முஸ்லிம்களையும் நடத்திய மாதிரி மிக மோசமாக இருந்து வந்தாலும் இப்போது அவர்களுக்கு பிரைஸ் அடித்து விட்டது. முதல் பிரைஸ் இல்லைனாலும் நல்ல பிரைஸ், அவர்களோட நிலை உயர்த்தப்பட்டு விட்டது. இனி அவர்களுக்கு சரியானபடி விகிதாச்சாரமும் மேலும் கூட கண்டிப்பாய் கிடைக்கும். அவர்களுக்கு சிபாரிசு குறைகளை கேட்க வசதிகள் ஏற்பட்டு விட்டன. நமக்கும் கிடைக்கணும் அப்படின்னா நாம் ஒன்று பஞ்சம வர்ணத்தாராகவோ, அதாவது ஆதி திராவிடராகவோ இஸ்லாம் மதத்தாராகவோ ஆனால் ஒழிய நமக்கு மான வாழ்வு, நீதி வாழ்வு, முற்போக்கு வாழ்வு இல்லை என்று சொல்லுவேன் அப்படிங்கிறாரு.
அது மட்டும் இல்லாம அதே கட்டுரையில ஆதி திராவிடர்களுக்கு திடீரென்று வந்த யோகம் டாக்டர் அம்பேத்கர், நான் இந்து அல்ல, பஞ்சமன் அல்ல, இந்து மதத்தின் எந்த பாகுபாட்டுக்கும் சம்பந்தப்பட்டவன் அல்ல என்று சொன்னதால் தான் கோயில் திறக்கப்பட்டது. லிஸ்ட் கொடுங்க, உத்தியோகம் கொடுக்கிறேன் அப்படின்னு மந்திரி கேட்கிறாரு. உங்களுக்கு நீதிக்கு மேல் அளவுக்கு மேல் நன்மை செய்கிறேன், என்ன வேண்டும் கேள் அப்படின்னு பட்டேலும் சொல்றாரு. இனிமே அவங்கெல்லாம் நாங்கள் இந்துக்கள் அல்ல அப்படின்னு சொல்லி எல்லா உரிமைகளையும் பெற போறாங்க அப்படின்னு தன்னோட வயிற்றெரிச்சலை கொட்டியிருக்காரு ஈவேரா. அது மட்டும் இல்லாம திராவிடனுக்கு மாத்திரம் தகுதி திறமை அப்படிங்கிற முட்டுக்கட்டை இருக்கு, முஸ்லீமுக்கு தகுதி திறமை வேண்டியதில்லை, வெள்ளையனுக்கு வேண்டியதில்லை, சட்டைக்காரர்களுக்கு வேண்டியதில்லை, வேறு மதத்திற்கு போய்விடுவேன் என்று மிரட்டுகின்ற ஆதி திராவிடர்களுக்கு தகுதி திறமை என்பவை திராவிடனுக்கு இருக்க வேண்டும் என்றபடி இருக்க வேண்டியதில்லை. ஆனால் திராவிடனுக்கு பள்ளியில் சேர்ப்பதற்கு தகுதி திறமை வேணும்னு சொல்றாங்க அப்படின்னு ஆதி திராவிடர்கள் எல்லாருமே வேறு மதத்துக்கு போயிருவேன் அப்படின்னு மிரட்டியே சலுகை வாங்கிட்டாங்க அப்படிங்கிற பொறாமையில பேசுறாரு ஈவேரா. இந்த நிலைமையில தான் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு, அதாவது 1947 இந்தியாவின் முதல் சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சராக பதவியேற்றுக்கிறாரு அம்பேத்கர். அவரோட தொடர் போராட்டத்தினால 1950ஆம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு 15% இடஒதுக்கீடு கிடைக்குது. ஆனா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எந்த இடஒதுக்கீடும் கிடைக்கல. இதை பார்த்து மிக கடுமையா கோபமுற்ற ஈவேரா 1950 எழுதுறாரு என்னன்னா, இன்று சமுதாயத்தில் பார்ப்பனர், சூத்திரர், பஞ்சமர் என்ற மூன்று பெரும் பிரிவுகள் இருக்கின்றன. இதில் மேல் சாதிக்காரன் என்ற காரணத்தினால் பார்ப்பனனும் கீழ் சாதிக்காரன் என்ற காரணத்தினால் பஞ்சமனும் தங்களுக்கு வேண்டிய சலுகைகள் பெறுகின்றனர். ஆனால் இடையில் இருக்கும் சூத்திரர்கள் சலுகைகள் இல்லாமல் வேதனைப்படுகின்றனர் அப்படின்னு அவரோட ஆதங்கத்தை கொட்டி இருக்காரு ஈவேரா. அதே போல அம்பேத்கர் அவரோட சமூகத்துக்கு மட்டும்தான் போராடினாரு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அவர் எதுவுமே செய்யல அப்படிங்கிற விதமா டாக்டர் அம்பேத்கர் மட்டும் ஏதோ ஆதி திராவிடர்களுக்காக போராடினார். இவரிடம் உம் சங்கதிக்கு மட்டும் தடை இல்லாமல் எது வேண்டுமானாலும் சொல் செய்கிறோம், ஆனால் மற்றவர்கள் விஷயத்தை பற்றி பேசாதே என்று கூறிவிட்டனர். அதன்படி அம்பேத்கரும் தன் சமூகத்தாருக்கு வழி தேடிக்கொண்டார். ஆகவே ஆதி திராவிடர்களின் எண்ணிக்கைக்கு தக்கபடி விகிதாச்சாரம் கொடுப்பதாக கூறி சட்டமும் செய்துவிட்டனர். அந்த சட்டத்துல ஆதி திராவிடர்களின் எண்ணிக்கைக்கு தகுந்தபடி சகலவற்றிலும் பங்கு கொடுக்க வேண்டும் என்று டாக்டர் அம்பேத்கர் கேட்டபடி மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின்படி ஸ்தானங்கள் கொடுத்து விட்டனர். ஆனால் நம்மவர்களுக்காக, நான்காம் சாதிக்காரர்களுக்காக எவனாவது இதுவரை ஏதும் கேட்டது கிடையாது அப்படின்னு 1951 சொல்றாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மட்டும் போராடல. 1947 பதவியேற்றுக்கிட்ட அம்பேத்கர் 1950 முதல் சட்ட வரைவை எழுதி முடிக்கிறாரு. அதுல தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீடு கேட்டிருந்தது உண்மைதான். ஆனா அந்த வரைவை அவர் தாக்கல் செஞ்ச உடனே அவர் என்ன கேட்டாருன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இதே போல இடஒதுக்கீடு வேணும், அவங்களும் சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு கேட்டாரு. ஆனா அதுக்கு ஆட்சியாளர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களோட பட்டியல் நம்ம கிட்ட இல்ல, அதனால முதல்ல நம்ம ஒரு பட்டியலை உருவாக்கணும், அதுக்காக ஒரு குழு அமைப்போம் அப்படின்னு 1950ல சொல்றாங்க. அம்பேத்கரும் சரி அப்படின்ட்டாரு. ஆனா 1951 செப்டம்பர் வரைக்குமே அவங்க அப்படி ஒரு குழுவே அமைக்கல. இதனால கோபமடைந்த அம்பேத்கர் இந்து பெண்கள் சட்ட தொகுப்பை சட்டமாக்கிட மறுத்தது மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கான கமிஷன் அமைக்கப்படாதது அப்படிங்கிற ரெண்டு காரணத்தையும் கண்டிச்சு தன்னோட எதிர்ப்பை பதிவு செய்ய 1951 செப்டம்பர் 27 அன்னைக்கு தன்னோட மத்திய அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சாரு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மட்டும்தான் போராடினாரு அப்படின்னு சொல்லப்பட்ட அம்பேத்கர். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு முழக்கமிட்ட அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக தன்னோட அதிகாரத்தையே தூக்கி எறிஞ்சாரு. நாளாக நாளாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல அப்படிங்கிற ஆதங்கம் ஈவேராவோட பேச்சுல வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சது. 1956ல என்ன சொல்றாருன்னா, அரசியல் திட்டத்தால் ஆதி திராவிடருக்கு மாத்திரம் அவர்களுக்குரிய விகிதாச்சாரம் கிடைத்திருக்கிறதே ஒழிய மற்ற திராவிட மக்களுக்கு விகிதாச்சாரம் கிடைக்கவே இல்லை. ஆனா இப்படி நாங்கள் கூறுவதை ஆதி திராவிடர்கள் தங்களுக்கு விரோதமானது என்று கூறிக்கொள்கிறார்கள். மற்ற திராவிட மக்களுக்கு அவர்களால், அதாவது ஆதி திராவிடர்களால் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆனாலும் நாம் எவ்வளவோ செய்தோம். அப்படி இருந்தும் பிராமணர்கள் தேவலை, சாதி இந்துக்கள் தான் எங்களுக்கு தொல்லை என்று ஆதி திராவிடர்கள் கூறுகிறார்கள். இது நன்றியற்ற பேச்சு. அவர்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவர்கள் யார்? பார்ப்பனர்களா? நாங்கள் செய்த கிளர்ச்சியாலும் முயற்சியாலும் தான் இன்று அவர்கள் சமுதாயத்தில் தலையெடுக்க முடிந்தது. அவர்கள் படிப்பு துறையில் முன்னேற வழிகாட்டியவர்களே நாங்கள் தான். ஆதி திராவிடர்களின் கோயில் தெருநுழைவுக்கு முதல் முதல் போராடியவர்களும் நாங்கள் தான். ஆதி திராவிடர்கள் படித்தவர்களாகவும் உத்தியோகஸ்தர்களாகவும் சட்டசபை உறுப்பினர்களாகவும் மந்திரிகளாகவும் ஆனார்கள் என்றால் பார்ப்பனர்களாலா? இதற்கெல்லாம் அவர்கள் நன்றி செலுத்தவில்லை என்றாலும் நமக்கு விரோதிகளாகவாவது ஆகாமல் இருக்க வேண்டாமா அப்படிங்கிறாரு. இப்ப தெரியுதா இந்த பெரியாரிஸ்டுகள் எல்லாமே தாழ்த்தப்பட்ட மக்கள் படிச்சது திராவிடம் போட்ட பிச்சை அப்படின்னு எங்க இருந்து சொல்றாங்க அப்படின்னு. ஆனா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடின சொல்ற இதே ஈவேரா தான் 1926ல இருந்து நான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடவே இல்லை, நான் போராடினது எல்லாமே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தான் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. நாளாக நாளாக, அதாவது 1957ல அவரோட கோபம் இன்னும் உக்கிரமாகுது. அப்ப என்ன எழுதுறாருன்னா, அம்பேத்கர் கொஞ்சம் நன்றி உணர்ச்சி உள்ளவர். அவர் என்கிட்ட கேட்டாரு, உன்னுடைய மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு. நிறைய விவரங்கள் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்தேன். அதையெல்லாம் பத்தி அவர் பேச ஆரம்பிச்சாரு. உடனே பார்ப்பனர்கள் அவருக்கு விலை கொடுத்து விட்டார்கள். அதாவது என்ன விலை என்றால், அவர் தன்னுடைய மக்களுக்கு 100க்கு 10 இடம் கல்வி வசதியில் உத்தியோக வசதியில் கேட்டார். ஆனா அவனோ 10 என்ன 15 எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு தெரியும் 25 இடம் கொடுத்தா கூட அவங்கள 3 அல்லது 4 பேர் கூட வரமாட்டாங்க அப்படிங்கிறது. பாப்பா எழுதி கொடுத்த சட்டத்துல அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். மற்றவர்களுடைய சங்கதி பற்றி அவர் சிந்திக்கவில்லை அப்படின்னு அம்பேத்கர் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களையும் இழிவா சித்தரிச்சிருக்காரு இந்த ஈவேரா. இதே சம்பவத்தை பத்தி 1968 அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய அரசியல் சட்டம் ஓட்டுரிமை வருவதற்கு முன்னையே செய்யப்பட்ட அரசியல் சட்டம். ஓட்டுரிமை வந்தது 1951ல, அரசியல் சட்டம் செய்யப்பட்டது 1948-49ல. அந்த அரசியல் சட்டம் செய்கிற போது யார் யாரெல்லாம் இருந்தாங்க? 5 பேர் இருந்தானுங்க. அவங்க தான் கமிட்டி. ஒருத்தர் என் கோபால்சாமி ஐயங்கார், ஒருத்தர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், இன்னொருத்தர் டி டி கிருஷ்ணமாச்சாரி, இன்னொருத்தர் KM Munshi, அப்புறம் யாரோ ஒரு அனாமதேய துலுக்கர், அப்புறம் டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கர் கொஞ்சம் குதிச்சாரு, அவருக்கும் லஞ்சம் கொடுத்துட்டாங்க. என்னடான்னா உங்க சாதிக்கு எவ்வளவு வேணுமானாலும் எடுத்துக்க, மற்றவங்களை பத்தி பேசாதன்னுட்டாங்க. அவரும் இதுதான் சமயம் அப்படின்னு உடனே எங்க சாதிக்கு விகிதாச்சாரம் கொடுன்னுட்டாரு. அந்த ஆதி திராவிட சாதிக்கு 100க்கு 16 இடம், அவர்கள் ஜனத்தொகை 100க்கு 16 இருந்தது. அப்போ எடுத்துக்கன்னுட்டான். மற்றவங்க பேசினா பேசக்கூடாதுன்னுட்டாங்க. பேசாம அவங்க 4 பேரும் பண்ணதுக்கு கையெழுத்து போட்டாரு அம்பேத்கர். அவன் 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 வேண்டியபடி எழுதிக்கிட்டான் அப்படின்னு 1968 வரைக்கும், அதாவது அம்பேத்கர் இறந்த பிறகும் கூட அம்பேத்கர் இந்த இடஒதுக்கீட்டை லஞ்சமா தான் வாங்கினாரு அப்படின்னு பேசினாரு ஈவேரா. இன்னைக்கு தீண்டாமையை ஒழிச்சவர் தான் இந்த ஈவேரா. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தவர் தான் ஈவேரா. சமூக நீதி காவலர் அப்படின்னாலே அது ஈவேரா தான் அப்படின்னு சொல்றாங்களே பெரியாரிஸ்டுகள். 1963ல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அவரோட பிறந்த நாள் செய்தியில என்ன சொல்றாருன்னா, நமது சமுதாயத்தின் 4 எதிரிகள் அப்படிங்கிற தலைப்புல நமக்கு இன்று பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களாக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக இந்த 4 கூட்டங்கள், அதாவது குழுக்கள் இருக்கின்றன அப்படிங்கிறாரு. இதுல அவரு நம்மில் கீழ்த்தர மக்கள் அப்படின்னு யார் குறிப்பிடுறாருன்னு நீங்களே புரிஞ்சுக்குவாங்க. கிட்டத்தட்ட அதே வருடங்கள்ல, அதாவது 1962லயே ஈவேரா துணி விலை உயர்ந்தது ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு புலைச்சி எல்லாம் ஜம்பர் போட ஆரம்பிச்சுட்டா அதனால தான் அப்படிங்கிறாரு. வேலையில்லா திண்டாட்டம் அதிகம் ஏன் அப்படிங்கிறதுக்கு பல்லு பறையனுங்க படிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க அதனால தான் அப்படின்னு தாழ்த்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீட்டின் மூலமா படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற பொறாமையில பேசியிருக்காரு ஈவேரா.
அதே போலத்தான் கீழ்வன்மணியில 44 ஆதி தமிழர்கள் எரிச்சு கொல்லப்பட்டதற்கு காரணமா இருந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு அவரோட சொந்த வகுப்பை சேர்ந்தவருக்கு எதிராக அவரு எந்தவித கண்டனத்தையும் தெரிவிக்கல. இப்படிப்பட்ட ஈவேராவை தான் சமூக நீதி காவலர் அப்படின்னு அம்பேத்கருக்கு இணையா தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க தலித்தியம் பேசக்கூடியவர்கள். நன்றி, வணக்கம்.